ஹலோ தமிழா, இது உங்கள் அபிமான samsudeenmedia வழங்கும் yenneathaannadakkuangea நிகழ்ச்சி. நான் உங்கள் அன்பு தோழன் விஜய் முகமது சம்சுதீன். எனக்கு இந்த வீடியோவை தொகுத்து வழங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன் அதற்கு காரணம் அப்படின்னா, பாலாவை பற்றிய அழகான பாடல்களை மக்கள் கொடுத்துக்கிட்டு வராங்க. ரொம்ப அழகா பாடுறானுங்க. இந்த பாடல்கள் மூலம் பாலா உண்மையிலேயே நல்ல மனிதன் என்பது மற்றவர்களுக்கு புரியும்படியும் இருக்கு.
ஆரம்பத்துல கேட்டாங்கப்பா நீ ஒரு ஆளா, இப்போ தமிழ்நாட்டு தலைப்புச் செய்தி kpy Bala.
கலியுக கர்ணர்கள் யாரு? லாரன்ஸ் பாலா நவ பாரு.
தேடி தேடி ஓடி போய் உதவி செய்வாரு, இப்போ காமெடியில ஹீரோவாக கிழிச்சு நின்னாரு.
பாலாவை பாடல்களால் புகழ்ந்து எடுக்கிறாங்க.
கஷ்டத்துல இருந்தா கொடுப்பாரு தோல, உண்மையாக உழைச்சி போவாரு மேல.
ஆம்சவருங்க ஆம்புலன்ஸ வாங்கி அட கொடுத்தவருங்க.
மாற்றம் மாற்றம் லாரன்ஸ் நவ பாலா நவ இந்த உலகம் போற்றும்.
அதை விட ரொம்ப சந்தோஷம் என்னன்னா, அந்த பாட்டு போடும்போதே அந்த எடிட்டிங்ல வந்துட்டு அவர் செய்த உதவியும் சேர்த்து போடுறாங்க.
அரை காலில் பிறந்த ஒரு எளிமையான திறமை, அந்த திறமையால மாறி போச்சு குடும்பத்தோட வறுமை.
கேளியே சொல்ல இது ஜீசஸ் பெத்த புள்ள.
கொஞ்சம் கொஞ்சமா பல பேரு இமயமலையா உயர்ந்துச்சு, பல பட்ட கஷ்டத்துக்கு பலனும் வந்து சேர்ந்துச்சு.
உன்னை போல யாரும் தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியிலேயே இல்ல.
அவரை எதிர்த்து கேள்வி கேட்பவருக்கும் பாலா மீது பழி போடுபவர்களுக்கும் இந்த பாடல் மூலம் ஒரு செருப்படி கிடைத்துள்ளது.
சிவந்தன மாதர் கண்கள், நடந்து சிவந்தன பாவலர் கால்கள், பொருளை தேடி சிவந்தன ஞானியர் நெஞ்சம்.
பாலாவினுடைய சாதனை அப்படிங்கிற மாதிரி இந்த வீடியோ இருக்க போது
ஆனா கொடுத்து கொடுத்து சிவந்தது பாலாவினுடைய அந்த கரங்கள். எத்தனை பேர் கொடுத்தாருன்னு தெரியல.
உண்மையிலேயே இது ரொம்ப எனக்கு பிடித்த ஒரு வீடியோ.
பொன்னை கொடுப்பார், பொருளை கொடுப்பார், இன்னும் வேண்டும் இன்னும் வேண்டும் என்று கேட்டால் தன்னையே கொடுக்க.
வாங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். எனக்கு ரொம்ப பிடித்த கானா பாட்டு இதுதான்.
மேலே போனாலே ஆடுவான் தல கணத்துல, அது கொஞ்சம் கூட இல்லை எங்க பல குணத்துல.
ஆரம்பத்துல கேட்டாங்க நீ ஒரு ஆளா, இப்போ தமிழ்நாட்டோட தலைப்பு செய்தி kpy Bala.
ஆரம்பத்துல கேட்டாங்கப்பா நீ ஒரு ஆளா, இப்போ தமிழ்நாட்டு தலைப்புச் செய்தி kpy Bala.
செமையா இருக்கு. எனக்கு அந்த லைன் ரொம்ப பிடிச்சிருக்கு, அழகா எழுதிருக்காப்ல.
அண்ணனை பத்தி பிராட்வே மணி ரைட்டர் சிமோன் பாட்டுல தான் கேளு.
தம்பிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அதே மாதிரியே நிறைய பேர் வந்துட்டு பாலாவிற்காக ஒரு பாடல்களை தொகுத்து போட்டுட்டு இருக்காங்க.
சூப்பர் சார இல்ல, கமல் சார இல்ல, விஜய் சார் செல்ல பாலாண்ண புள்ள.
பொதுவாக ஒரு அரசியல் தலைவருக்கு பாடல் எழுதி கொடுக்கலாம், ஏன் நடிகர்கள் திரைப்படம் நடிப்பதற்கு பாடல் எழுதி கொடுக்கலாம், இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்லலாங்களே. ஒரு புனிதருக்கு, கடவுளுக்கு, இப்படி ஒரு ஸ்பெசிஃபிக்கா இருக்கக்கூடிய ஒரு சிலருக்கு மட்டும்தான் பாட்டுன்னு ஒன்று இருக்கும், அப்படிதானே? ஆனா kpy பாலாவிற்கு மக்கள் கொடுக்குற இந்த ஆதரவு அளப்பெரியது.
கலியுக கர்ணர்கள் யாரு? லாரன்ஸ் பாலா நவ பாரு.
உண்மையிலேயே பாலா கொடுத்து வச்சவன்.
ஏழை விவசாயி கிட்ட பேருடா, ஒரு ஊருக்கே சுத்தமான வாட்டருடா.
ஆனா உன்னால பலன் பெற்றவர்கள் எல்லாம் சந்தோஷப்படும் பட்சத்துல சில பேர் ஏன் அங்க வந்துட்டு பொங்கிட்டு இருக்காங்கன்னு எனக்கு தெரியல. அப்படி தட்டி விட்டுட்டு போய்கிட்டே இரு, சரியா? நீ கவலைலாம் படாத, நாங்க இருக்கோம்.
ஆம்புலன்ஸ் பாலான தந்தாருடா, முற்றோருக்கு நம்பிக்கையே மாஸ்டருடா.
நீ கவலைப்படாத பாலா, காய்ச்ச மரம்னா காயடி படத்தான் செய்யும். அதாவது புண்ணியத்துக்கு மாடு கொடுத்தா பல்ல பிடிச்சி பதம் பார்த்தானாங்கிற மாதிரி உதவி செய்ய வந்தாலே இவன் யாரு, இவனுக்கு எங்கேருந்து பணம் வருது, இவன் சர்வதேச கைக்கூலியா, விட்டா தீவிரவாதினே சொல்லிடுவானுங்க.
இந்த செலிபிரிட்டிஸ் ஹெல்ப் பண்ற வீடியோஸ்க்கு பின்னாடி உண்மையாவே அப்படி என்னதான் இருக்குங்கிறத பத்தி பார்த்துருவோம்.
இவனால தமிழ்நாடு அரசே கவிழ்ந்துடும், இந்திய அரசே கவிழ்ந்துடும், நேபாள் அளவுக்கு இந்தியா மாறப்போகுது, தமிழ்நாடு மாறப்போகுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தவர்கள் எல்லாரும் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா எங்க போனாங்கன்னே தெரியல. அதாவது நாய் அதால எவ்வளவு முடியுமோ அவ்வளவுதான் குலைக்கும், அதுக்கு மேல குலைக்காது. ஆனா சிங்கம் ஒரு கர்ஜனை போதும் <laughs> அப்படிங்கிற மாதிரி பாலா பொறுமையாக தன்னுடைய வாழ்க்கையில பயணிச்சுட்டு இருக்காரு.
நார்வே போயிருந்தேன். அப்போ ஒரு குழந்தை வருது, ஒரு 4 வயசு 3 வயசு குழந்தை.
அவருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
நீங்கள் பண்ணுறதை பார்த்து அவ கொடுத்த பாக்கெட் மணிலாம் சேவ் பண்ணி எடுத்து வந்திருக்கா, இது யாரும் இந்தியாவில் போய் படிக்க வைங்கன்னு சொல்லி அந்த குழந்தை கொடுக்குது. இதை விட எனக்கு என்ன சந்தோஷம் எனக்கு தெரியல.
பாலாவினுடைய உதவிகளை பெறுபவர்கள் யாராக இருக்கிறார்கள்? ஆதரவற்றவர்களாக இருக்கிறார்கள். குடும்பம் இருந்தும் எந்த ஒரு பலனும் இல்லாதவங்களா இருக்காங்க. கணவனை இழந்தவங்க இருக்காங்க, கணவனால் கைவிடப்பட்டவங்களா இருக்காங்க, நிறைய பேர் நோய்வாய்ப்பட்டவங்களா இருக்காங்க. அத்தனை பேருக்கும் ஒத்த குரல் பாலா.
இது வரைக்கும் நான் சம்பாதிக்கிற காசு தான் எல்லாமே, ஒரு ரூபா கூட வெளில வாங்கினதே கிடையாது. மொத்தம் காசு வாங்கி பண்ணுறதுக்கு நான் எதுக்கு
இப்படி ஒரு நல்ல மனிதனை நம்ம எவ்வளவு கேவலப்படுத்துறோங்கிறத பாத்தீங்களா?
பப்ளிசிட்டிக்காக பண்ணணும்னா நான் என்ன பண்ண தெரியுமா, ஒரே ஒரு 1000 ரூபாய் கொடுத்துட்டு 20,000 கொடுத்துன்னு எழுதலாம்.
பாலா மீது அடுக்கடுக்காக வைக்கிற கேள்விகளை ஒன்று, பாலா வந்துட்டு ப்ரொமோஷன் பண்றாரு, சில ஆப்புக்கெல்லாம் ப்ரொமோஷன் பண்ணாரு, அந்த ஆப்லாம் டூப்ளிகேட். ஆக்சுவலி இந்த மாதிரியான சூழ்நிலைகள் எல்லாருக்கும் வரலாம், ஈவன் எனக்கு கூட வரலாம். இப்போ என்கிட்ட வந்துட்டு நான் வந்து பிளே ஸ்டோர்ல ஒரு அப்ளிகேஷன் வெளியிட போறேன், சரிங்களா, இந்த வச்சுக்க கொஞ்சம் காசு, எனக்கு வந்துட்டு ஒரு வீடியோ போடு அப்படின்னு சொன்னா நான் போட்டு தான் கொடுப்பேன். எனக்கு நிறைய வியூஸ்லாம் கிடையாது, பட் நான் நல்லா பேசுறேன் இல்லையா, அதற்காகவே என்கிட்ட 5-6 பேர் வீடியோ போட்டு கேட்டிருக்காங்க. ஆனா அது உணவு சம்பந்தப்பட்டதா தான் இருக்கும் அல்லது மருத்துவ சம்பந்தப்பட்டதா இருக்கும். ப்ராப்பரா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நம்ம கேட்கணும், சில விஷயங்கள் நம்ம கேட்கணும், கேட்டுட்டு தான் நான் கண்டிப்பா வீடியோ போடுவேன். இது எல்லாரும் இன்ஃபுளுசர் மீது வைக்கக்கூடிய ஒரு காட்டம் தான். உண்மையிலேயே அப்படிதான் இருக்காங்க, அது தவறு தான். ஆனா அதே சமயத்துல அவங்க சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுற பட்சத்துல அது அவங்களுக்கு ஒரு சோர்ஸ் ஆஃப் இன்கமா இருக்குது. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா MPL ஒரு அப்ளிகேஷன் இருந்தது. அந்த அப்ளிகேஷன்ல எத்தனை பேர் பணம் போட்டு நாசமா போனா தெரியுமா? ரம்மி விளையாட்டா, அது சம்பந்தப்பட்ட அப்ளிகேஷனுக்கு சரத்குமார் வந்துட்டு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்கலையா? MPLக்குலாம் வந்துட்டு நீங்க பாத்தீங்கன்னா தமன்னாவே வந்துட்டு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்தாங்க. ஸோ ஒரு மிகப்பெரிய பிரபலங்கள் அவங்க வந்துட்டு இந்த மாதிரியான அப்ளிகேஷனுக்கு அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணா நீங்க கேட்க போறது இல்லை. ஆனா சராசரியா ஒரு இன்ஃபுளுசருங்கிற பட்சத்துல சின்ன அளவுல வரக்கூடிய பாலா மாதிரியான ஒரு சில இன்ஸ்டாகிராம் உள்ள ஆட்களை மட்டும் நம்ம கேள்வி கேட்கிறோம். நான் மறுபடியும் சொல்றேன், என்னை சொன்னாலும் நான் நடிப்பேன். ஆனா சில விஷயங்கள் நான் வந்து சோதிக்க வேண்டியது இருக்கும். என் அறிவுக்கு அப்பாற்பட்டு கூட அதுல ஒரு தவறு நடக்கலாம். டவுன் the line அந்த விஷயத்தை இங்க நான் வந்துட்டு அண்டர்லைன் பண்றேன். என்னை மீறி கூட ஏதாவது ஒரு தவறு நடக்கலாம், வாய்ப்பு இருக்கு. என்னை ஏமாற்று கூட ஒரு வீடியோ போட வச்சிருக்கலாம், நான் வீடியோ போடலாம். ஆனா பயன்படுத்தக்கூடியது மக்கள், மக்கள் தரமா இருக்கணும். நம்ம பண்றது பரிந்துரை அல்ல, விளம்பரம். லக்ஸ் சோப்பு விலை எவ்வளவு? 25 35? அந்த சோப்பு ஐஸ்வர்யா ராய் தடவி தான் அழகா இருக்காங்க, நம்மளும் தடவணும்னு நினைக்கிறது பைத்தியகாரத்தனம். லக்ஸ் சோப்புன்னு ஒண்ணு இருக்கு பாருன்னு சொல்லக்கூடியதுதான் விளம்பரம். அதை பார்த்து நாக்கிட்டு போனா அது என்னுடைய தவறா அல்லது விளம்பரத்துல வந்தவங்களுடைய தவறா? தப்பு பண்றாங்கன்னு தெரியுது இல்லையா, அன்ஃபாலோ பண்ணணும். ஆனா இதைத்தான் முன்னிறுத்தி நீங்க வந்துட்டு பாலாவை சர்வதேச கைக்கூலினா பைத்தியகாரத்தனம் இல்ல. நான் மறுபடியும் சொல்றேன், அவன் வந்து ஃப்ராடு நீங்க சொல்லியிருந்தா கூட அப்ப நாங்க வந்து என்ன செஞ்சிருப்போம், சரி ஓகே அப்படிங்கிற மாதிரி நாங்க போயிருப்போம். ஆனா சர்வதேச கைக்கூலின்னு சொல்லிட்டீங்க, நேபாள அளவுக்கு ஆபத்து வரும்னு சொன்னீங்களா இல்லையா? அப்போ நாங்க என்ன கேள்வி கேட்டோம்? அதற்கான ஆதாரத்தை கேட்டோம்.
அந்த மாநில விரோதி, தேச விரோதின்னு சொன்னீங்கல்ல, அதுக்கும் நான் ஆதாரத்தை நீங்க போடவே இல்லை.
நீங்க இங்க உட்காந்துட்டு பல்லாங்குழி ஆண்ட கதையெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு முரட்டுத்தனமா முட்டு கொடுப்பவர்களாக இருக்கட்டும், நீங்களா இருக்கட்டும், umapathi அவர்களே, நீங்க ஆம்புலன்ஸ்லயே நிக்கிறீங்க, அதை கடந்து வாங்க.
அவருக்கு மருத்துவ உதவி செய்தார். தற்பொழுது அறுவை சிகிச்சைக்கு பின் அந்த பெண் நடக்க ஆரம்பித்துள்ளார்.
இப்போ ஒரு வீடியோ பார்த்தேன், கால் ஆபரேஷன் பண்றதுக்கு 45,000 வந்துட்டு கொடுத்திருக்காரு பாலா.
அந்த பெண்ணின் பிசியோதெரபி செலவிற்கு பாலா அவர்கள் 45,000 ரூபாய் கொடுத்து உதவியுள்ளார்.
இப்ப ட்ரீட்மெண்ட் பண்ணி நல்லா நடந்து வராங்க அந்த பொண்ணு. இப்ப பாலா போய் பார்த்துட்டு அவங்களுக்கு வாழ்த்து சொல்லிட்டு வராரு. சோ எவ்வளவு நல்லா இருக்கு.
பாலா அவர்களின் இந்த செயலை அந்த குடும்பத்தினர் வணங்கி வாழ்த்தினர்.
இதை வீடியோ போட்டா ஒன்றும் தப்பு இல்லைங்க. நிறைய பேர் நீங்க சொல்லலாம், ஏங்க வந்து உதவி செய்யறத வீடியோ எடுத்து போடணும், குடிக்கிறவன் வீடியோ எடுத்து போடுறான், தம் அடிக்கிறவன் வீடியோ எடுத்து போடுறான், புது இடத்துல நின்று பிராங்க்ங்கிற பேர்ல யூடியூபர்ஸ் நிறைய பேர் அட்டூழியம் பண்றாங்க. அந்த வீடியோலாம் நீங்க பார்க்க தயாரா இருக்கும்போது உதவுற வீடியோ பார்த்தா உங்களுக்கு என்ன பிரச்சனை? இந்த வாட்டர்மெலன் திவாகர அவர் என்ன உதவி செஞ்சுட்டாருப்பா? இந்த அகோரி பையன் ஒருத்தர் இருக்கிறாருல கலையரசர், அப்புறம் ஜிபி முத்து, இந்த மாதிரியான ஆட்கள்லாம் என்ன சாதனை பண்ணிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக அவங்க வீடியோ நீங்க பாக்குறீங்க. அவங்கள நீங்க பார்க்க போய் தானங்க, ப்ரொமோட் பண்ண போய் தானங்க இன்னைக்கு அவங்க பிக் பாஸ் மாதிரியான ஒரு சேனல் உட்காந்துட்டு இருக்காங்க. இவங்களை விட கேடு கெட்டவனா பாலா? இவங்களை கூட நீங்க முட்டா பயங்கறீங்க, கிறுக்கு பயங்கறீங்க, பைத்தியக்கார பயங்கறீங்க, அப்படிதானே பேசுறீங்க. ஆனா பாலாவை திருடன், தீவிரவாதி, சர்வதேச கைக்கூலிங்கிறீங்களே, அதுதானே எங்களுக்கு பிரச்சனையா இருக்கு. எங்களுக்கு வேற எந்த ஒரு கருத்து வேறுபாடு இல்லைங்க. ஒரு மனுஷனை நீங்க ஃப்ராடுன்னு சொன்னா கூட தப்பு இல்ல, கொலகாரன்னு சொல்லியிருந்தா கூட தப்பு இல்ல, சர்வதேச கைக்கூலின்னு சொல்லிட்டீங்க.
பாருங்க, இவ்வளவு ஆதாரத்தை வெளியிட்ட பிறகும் சில பேர் முட்டு கொடுக்க வரானுங்க, interview கொடுக்க வரானுங்க. இதுல சில தற்கொலைகள்லாம் பார்த்தேன்.
அது ஒரு நபர் கேட்கிறாரு யூடியூப் சேனல்ல, அப்படி கேட்டதை எல்லாரும் புடிச்சுக்கிட்டாங்க. ஆமா, அதை தான் புடிச்சுக்கிட்டோம்.
சர்வதேச கைக்கூலி அப்படிங்கிறத புடிச்சுக்கிட்டானுங்க.
ஏன் சொன்னீங்க? மன்னிப்பு கேளுங்க, நான் அப்படி சொல்லியிருக்க கூடாது, தப்பு தான், நான் வந்துட்டு ஒரு கோவத்துல அப்படி சொல்லிட்டேன், என் வார்த்தை வந்துட்டு வாய் மீறி வந்துருச்சு, என்ன மன்னிச்சிடுங்க.
ஆம்புலன்ஸ் தானே சீட்டிங் பண்ணா, ஆர்சி புக்கு தானே சீட்டிங் பண்ணா, சர்வதேச கைக்கூலி அதுக்கு ஆதாரம் கொடு.
அந்த பையன் வந்துட்டு சில ஃபேக் டாக்குமெண்ட்டை கொடுத்து சில வீக்கில் கொடுத்துருக்கான், அதனால நான் அப்படி சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போங்க, நாங்க சாப்டர் க்ளோஸ் பண்ணிடுறோம். ஆனா இது வரைக்கும் அப்படி நீங்க எந்த ஒரு வீடியோவும் கொடுக்கலையே. ஆனா நீங்க ஸ்ட்ராங்கா இருக்கீங்களா அவன் வந்துட்டு சர்வதேச கைக்கூலின்னு, அப்ப நாங்க கேள்வி கேட்கதான் செய்வோம். நாளைக்கு என்னையும் நீங்க வந்துட்டு சர்வதேச கைக்கூலிங்களாம், இல்ல வேற யாரையும் ஏதாவது ஒரு பழியை தூக்கி போடலாம். இப்படி யார் வேணாலும் கருத்து சுதந்திரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் மீது பழியை போட்டுக்கிட்டு போய்கிட்டே இருந்தா அப்ப ஜனநாயக நாரி போயிடாதா? கேள்வி கேட்க தான் செய்வோம். பதில் சொல்லுங்க, எதற்காக ஒரு தனிநபரை சர்வதேச கைக்கூலின்னு ப்ரொஜெக்ட் பண்ணீங்க? அவன் பின்னாடி யாரோ இருக்கிறான்னு சொன்னீங்களே, அது யார்? அப்போ உங்க பின்னாடி யார் இருக்கா? பாலா உமாபதிக்கு ரிப்ளை ஏன் பண்ணலன்னு கேட்கிற நீங்க உமாபதியை எச்ச பிரியாணி என்று ரொம்ப ஓப்பனா வந்துட்டு பேசிட்டு வர்றாரு அண்ணன் ஜெய்சங்கர் அவர்கள். அவருக்கு ஏன் வந்துட்டு umapathi வந்துட்டு ரிப்ளை பண்ணல? அவர் சொல்றாருல, சேலம் ஆர்ஆர் பிரியாணியோடைய எச்ச பிரியாணி இவன் அப்படின்னு சொல்லி இந்த சம்பவத்துல கூட அவரை கொண்டுட்டு வராரு. அப்ப இதற்கும் நீங்க மறுப்பு தெரிவிக்கணுமா இல்லையா மிஸ்டர் umapathi? நீங்க எதற்கு ஊமையா இருக்கீங்க? அப்போ அவர் சொல்வது உண்மையா? ஊமையாக இருப்பதனால் உண்மை என்று ஆகிவிடாது. <laughs> எனிவே, மற்றவர்களின் மீது பழி போடுவதற்கு முன்பு ஒரு தரக்கைக்கு ரெண்டு தரக்க ஆண்டவன் என்று ஒருத்தன் இருக்கிறான் என்பதனை நினைவில் கொள்ளுங்கள் என்பதனை கூறி இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.